Welcome to Grndiabeticcentre YouTube channel. இன்று நாம் நீரிழிவு நோயின் பல்வேறு நிலைகள் மற்றும் அதை எப்படி தடுக்கலாம் என்பதை பற்றி விரிவாக பார்க்கலாம். முதல் நிலை ப்ரீ-டயபடிஸ். இது ஆபத்தை முன்கூட்டியே காட்டும் முதல் எச்சரிக்கை. உங்கள் இரத்த சர்க்கரை அளவு சாதாரணத்தை விட சற்று அதிகமாக இருக்கும். இந்த நிலையில் உணவு பழக்கத்தை மாற்றி உடற்பயிற்சி செய்து நோயை தடுக்க முடியும். இரண்டாம் நிலை ஆரம்ப டயபடிஸ். இரத்த சர்க்கரை அளவு தொடர்ந்து அதிகரிக்கும். தாகம், அடிக்கடி சிறுநீர் கழித்தல் போன்ற அறிகுறிகள் தோன்றும். இந்த கட்டத்தில் மருந்துகள் தேவைப்படலாம். மூன்றாம் நிலை கட்டுப்படுத்தப்படாத டயபடிஸ். இரத்த சர்க்கரை மிக அதிகமாக உயரும். கண், சிறுநீரகம், நரம்புகள் பாதிக்கப்படத் தொடங்கும். கடுமையான மருத்துவ கவனிப்பு தேவைப்படும். தடுப்பு முறைகள். உணவு கட்டுப்பாடு மூலம் தடுப்பு. நார்ச்சத்து நிறைந்த உணவுகள் எடுக்கவும். குறைந்த கார்போஹைட்ரேட் உணவுகள் எடுக்கவும். நேர கட்டுப்பாடு முக்கியம். உடற்பயிற்சி மூலம் தடுப்பு. தினமும் 30 நிமிடம் நடைப்பயிற்சி உதவும். யோகா பல்வேறு நலன்களை தரும். எளிய உடற்பயிற்சிகள் செய்தால் போதுமானது. வாழ்க்கை முறை மாற்றங்கள் மூலம் தடுப்பு. போதுமான தூக்கம் முக்கியம். மன அழுத்தத்தை குறைத்தல் இன்றியமையாததாகும். தவறாமல் மருந்து எடுத்தல் அவசியம். தொடர் பரிசோதனை மூலம் தடுப்பு. மாதம் ஒரு முறை சர்க்கரை அளவை சோதிக்கவும். 3 மாதத்திற்கு ஒரு முறை HbA1c சோதிக்கவும். வருடம் ஒரு முறை முழு உடல் பரிசோதனை செய்யவும். முக்கிய குறிப்புகள். அறிகுறிகளை புறக்கணிக்க வேண்டாம். முறையான மருத்துவ ஆலோசனை பெறுங்கள். குடும்ப வரலாறு இருந்தால் அதிக கவனம் தேவை. நினைவில் கொள்ளுங்கள், நீரிழிவு நோய் ஒரு வாழ்நாள் நோய். ஆனால் சரியான கவனிப்பு இருந்தால் இதை நன்றாக கட்டுப்படுத்த முடியும். இந்த தகவல்கள் அனைத்தும் பொது விழிப்புணர்வுக்காக மட்டுமே. உங்கள் சொந்த சிகிச்சைக்கு மருத்துவரை அணுகவும். ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கீழே கருத்துக்களில் பதிவிடவும். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.